வந்தே மாதரம். அம்பானி குடும்ப திருமணம் போல இருக்குது. கோல்டன் ட்ரெஸ் ஆயிரத்தி அறநூறு கோடி. அவங்களுக்கு என்ன, யாரை பற்றி எதை பற்றியும் கவலைப்படியாது. ஜாலியான மேட்டுக்குடி பயங்கரமான பணக்காரர். அன்னை இந்திரா தயவில் அம்பானி பெரிய பணக்காரனார். ரைட், அது பாட்டில் சந்தோஷமாக இருக்கட்டும். வாழ்த்துக்கள் மணமக்களே, வாழ்த்துக்கள். இருந்தாலும் எங்கள் குறையை நாங்கள் சொல்லணும்ல. வந்தே மாதரம். மயிலாப்பூர் தொகுதி வாக்காளர் பெருமக்களே, ரெண்டாயிரத்தி பதினைஞ்சில் முறையான அனுமதி இல்லாமல் சாலையை வெட்டி மின்சார கேபிளை சேதப்படுத்தி அரசாங்கத்திற்கு ரூபாய் முப்பதாயிரம் இழப்பு ஏற்படுத்திய ரிலையன்ஸ் மீது சென்னை உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம், சைதாப்பேட்டை நீதிமன்றம் என அலைந்து மயிலாப்பூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்ய வைத்தேன். வழக்கு எண் இ ஒன் மயிலாப்பூர் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு அப்ளிக் ரெண்டாயிரத்தி பதினாறு. வழக்கு எந்தவித நடவடிக்கையும் இல்லாமல் இன்னும் நிலுவையில் உள்ளது. அதன் விளைவாகத்தான் சென்னை நகர சாலைகள் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இதே மாதிரி தான், எங்கேயும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அதன் விளைவாகத்தான் சென்னை நகர சாலைகள் குண்டும் குழியுமாக இருக்கின்றன. இந்த நிலை மாறிட பச்சை மிளகாய் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்வீர். கபாலி கோயில் சொத்தினை மீட்டிருக்கிறேன். வடபழனி வெங்கடேஸ்வரர் கோயில் சொத் குளம், விருகம்பாக்கம் கோயில் குளம், நுங்கம்பாக்கம் அகஸ்தீஸ்வரர் கோயில் சொத்துக்கள் மீட்கும் பணியில் இருக்கிறேன். இறைபணி வெற்றி பெற பச்சை மிளகாய் சின்னத்தில் வாக்களித்து வாக்களிக்குமாறு வேண்டிக் கொள் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். தேர்தல் நாள் ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. உங்கள் வேட்பாளர் ஜெய Mohanraj Jebamani ஜனதா கட்சி. உங்கள் சின்னம் பச்சை மிளகாய் அப்படி சொல்லி பயங்கரமாக பிரச்சாரம் பண்ணேன். ஆனால் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் அருளால் வெறும் எழுபத்தி ஏழு வாக்குகள் தான் கிடைத்தது. எழுபத்தி ஏழு டபுள் செவன். மொரார்ஜி ஆட்சிக்கு வந்தார்ல, அதை நினைவுபடுத்த டபுள் செவன் தான் ஓட்டு கிடச்சிது. ரெண்டாயிரத்தி எழுபத்தி மூணு சாரி எழுபத்தி ஏழு ஓட்டு கிடச்சிது. அந்த குற்ற நம்பர் வந்து ரெண்டாயிரத்தி எழுபது எழுநூற்றி எழுபத்தி மூணு, அங்கே டபுள் செவன் வருது. ரெண்டாயிரத்தி ஒன்றில் மயிலாப்பூர் தொகுதியில் நின்னேன். மயிலாப்பூரில் பிறந்து மயிலாப்பூர்லேயே படித்து மயிலாப்பூர்லேயே வளர்ந்து மயிலாப்பூரில் கிரைம் இன்ஸ்பெக்டராக இருந்து நிறைய பேருக்கு நல்லது செஞ்சுருக்கேன். ஆனால் எனக்கு எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு ஓட்டு கிடச்சிது. அந்த தொ அந்த தேர்தலில் மூணாவது தான் வந்தேன் நான். வெற்றி, அடுத்து ரன்னரப், அடுத்து மூணாவது நான் தான். எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு. இந்து பத்திரிகையில் எண்ணூற்றி ஐம்பத்தொம்போது ஓட்டு வாங்கினவர் தான் மூணாவதுன்னு போட்டு பிரிண்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் கூட்டு தகராறு பண்ணோன்னு, ஐயா புதுசாக இப்போ தான் சேர்ந்துருக்கேன், நீங்கள் பிரச்சனை பண்ணால் வேலை போயிடுன்னு சொன்னார் அந்த ரிப்போர்ட்டரு. சரி ஒளிஞ்சு போகிறான் விட்டேன். அதிலேருந்து எனக்கு ஓட்டே கிடைக்கிறது கிடையாது சட்டசபைக்கு. நான் தெரிஞ்சிருக்க நண்பர்களுக்கு பெர பெரம்பூர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தேர்தல் நின்னேன். வங்கி கணக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி இருக்குது, எனக்கு மூணு லட்சம் கோடி கடன் இருக்குது, கொடநாட்டில் எஸ்டேட் இருக்குது, கோபாலபுரத்தில் ஏழு எட்டு வீடு இருக்குது, அப்புறமா போயஸ் கார்டனில் பெரிய பங்களா இருக்குன்னு சொல்லி ஒரு அஃபிடவிட் பொய்யான அஃபிடவிட் தாக்கல் பண்ணேன். அங்கேயும் நூற்றி ஆறு ஓட்டு தான் கிடச்சிது. இப்போ நான் ஸ்ரீபெரும்புதூரில் நிற்கிறேன். பாராளுமன்ற தேர்தலில் இந்த ஃப்ராடு பண்ணலை. எதுக்காக சொல்கிறேன்னா, இதெல்லாம் இந்த அதானி அம்பானி யாராவது அதானி மேலே நடவடிக்கை எடுக்கணும்னா என்ன மாதிரி ஆள் ஒரு ஆள் பாராளுமன்றத்துக்கு போகணும். இன்னொரு கேஸ் ஒன்று பெண்டிங்கில் இருக்குது மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அக்டோபர்லேருந்து ஒரு கேஸ் பெண்டிங்கில் இருக்குது.
அதில் வந்து ரிலையன்ஸுடைய ரிலையன்ஸ் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி சாலைகள் குண்டு குழியாக இருந்ததுனாலையும் ரிலையன்ஸ் மொபைல் கேபிள் ஷாக் அடித்து நான் மூணு பேர் செத்து ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்க. அந்த மாதிரி அந்த வழக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து நடந்த நிகழ்வுகளெல்லாம் வச்சு ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கேன். அது என்ன மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து லிஸ்ட்டில் கொண்டு வர மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அக்டோபர் பதினெட்டாம் தேதி வந்தது, அதுக்கப்புறம் வரமாட்டேங்குது. இனிமேலாவது இந்த வீடியோவை யாராவது பார்த்தாங்க, இன்றைக்கி வேறு ஜட்ஜிங்களுக்கு லாடம் கட்டியிருக்கேன். மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு ஜட்ஜுக்கு லாடம் கட்டி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது அந்த காலத்து குறையை சொல்லி அதனால் வரும் சாலைகள் நல்லபடியாகும் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.